ஹாய், உங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரதர்ஸ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர் முருகன் மாநாடு. போன ஞாயிற்றுக்கிழமை ஜூன் 27 நடந்துச்சு. அந்த மாநாட்டை பற்றி ஏன் யூடியூப்ல யாரும் போடலன்னு கேட்டிருந்தீங்க. ஏன்னா அது எப்போ பார்த்தாலும் அடுத்த வருஷம் எலெக்ஷன் வருது, அது மாநாடு முருகனை வச்சு ஒரு அரசியல் பண்ணுவாங்க, அதை பற்றி ஏன் பேசணும்? ஆனால் அந்த முருகன் மாநாடு சரி ஆன்மீக தகவல் பேசுனாலும் பரவாயில்ல, ஆனால் அதில் அரசியல் பேசப்பட்டிருக்கு. என்னப்பட்ட அரசியல்னா ஒரு சின்னதாக ஒரு வீடியோ போட்டாங்க. அதில் திராவிடம் ஒழிய வேண்டும், அண்ணாவும் பெரியாரையும் அவதூறாக வந்து ஒரு வீடியோ போட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு வைரல் ஆச்சு. பவன் கல்யாண், ஆந்திராவோட துணை முதல்வர் பவன் கல்யாண் வந்திருந்தார். பெரிய பெரிய தலைவர்கள்லாம் வந்து அவங்க திமுக விமர்சனம் பண்ணாங்களே தவிர முருகனோடைய அந்த ஆன்மீகத்தை பற்றி எந்த விதமான விமர்சனமும் பண்ணலை. இது வந்து எதனால் முருகன் மாநாடு போட்டாங்கன்னா, மதுரையில் போட்ட இந்த முருகன் மாநாடு கிட்டத்தட்ட நிறைய பேர் யூடியூப்லேயே நிறைய பேர் இப்போ கோடி பேர் பார்த்துருக்கான்னு சொல்கிறாங்க. அது உண்மையாக பொய்யா நமக்கு சரியாக தெரியல. ஸோ இந்த முருகன் மாநாட்டில் பேசப்பட்ட விஷயங்கள் பார்த்தோம்னா, இதில் வந்து ஆன்மீகத்தை பற்றி பேசலாம், அரசியல் தான் பேசப்பட்டது. பல தடைகளை மீறி இந்த முருகன் மாநாடு நடத்தப்பட்டுள்ளது. இதனால் மக்கள் வந்து பெருவெள்ளமாக வந்துள்ளனர். இதனால் பாஜக வளர்ச்சி அடைந்துள்ளது. 2026 எங்களோட பாஜக கூட்டணி ஆட்சின்னு சொல்லியிருக்காரு. இதில் வந்து என்னென்னா, நம்ம RP உதயகுமாரும் நம்ம கடம்பூர் ராஜு அவர்களும் கலந்துக்கிட்டாங்க. இதில் அதிமுக சார்பில் அவங்க முன்னாடி வச்சுக்க திராவிடத்தை ஒழிப்புன்றாங்க பாஜகவோட ஒரு வீடியோ போட்டு. இதில் இது வந்து அவங்க ஐடிஏ தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாவையும் பெரியாரையுமே அவதூறாக அவங்க போடுறாங்க. அது கூட கொஞ்சம் கூட இது இல்லாமல் இவங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் எலெக்ஷன் முடிஞ்சு இந்த நிகழ்ச்சி முடிஞ்சோடனே அவங்க வந்து சொல்கிறாங்க, இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம், இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்ன்றாங்க. இது எந்த விதத்தில் நியாயம் இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா ஒரு சித்தாந்த தலைவரையே வந்து அவங்க கேவலப்படுத்துனாங்க. ஒரு பக்கம் எஸ்பி வேலுமணி அவர்கள் என்னென்னா இதுக்கு போகிறாரு, இது RSS meeting போகிறாரு. டெல்லி கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய ஒரு மீட்டிங்கு போகிறார். மோகன் பகவத் அதில் நிகழ்ச்சியில் கலந்துருக்காரு. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தத்தக்க நிகழ்ச்சியாக தான் போயிட்டு இருக்குது. ஏன்னா ஒரு தலைவர் உங்கள் கட்சியுடைய ஒரு பன்னாண்டு பேர் வச்சவரை மதுரையில் வந்து வெறுப்பேற்றுனாங்க. உங்கள் பெரியாருன்ட்டு உங்கள் தலைவர் அவரையும் வெறுப்பேற்றுற மாதிரி வீடியோ போட்டு அவரை கொள்கையை அழிக்கணுன்றாங்க. அப்பேற்பட்ட பாஜகவோட பயந்து கூட்டணி வச்சிருக்கீங்க, இன்கம் டேக்ஸ் ஈடிக்கு பயந்து கூட்டணி வச்சிருக்கீங்க, எதிர்கட்சியை வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டே இவங்க இருக்கிறாங்க. ஸோ இந்த மதுரையில் நடைபெற்ற இந்த முருகன் மாநாடு வந்து எந்த அளவில் வெற்றி பெற்றதா தோல்வி அடைஞ்சிதான்றதை வந்து நம்ம 2026 தேர்தல் தான் பதில் சொல்லணும். ஏன்னா ஆன்மீகத்தை வந்து இங்கே தமிழ்நாட்டை அரசியல் பண்ண முடியாது. இதுக்கு இந்த பல தேர்தலில் பாஜக கட்டாங்க. ஸோ இந்த ஆன்மீகத்தை வச்சு இவங்க அரசியல் பண்ணுறக்கூடிய இந்த நிகழ்வு என்னென்ன விதத்தில் வந்து நடக்க போகுதுன்னு தெரியல. ஏன்னா இப்போ டெல்லியோட அஜெண்டாவை தான் இவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. ஏன்னா இவங்ககிட்ட எதுமான இதுவும் கிடையாது. தமிழ்நாடு மக்களுடைய ஆன்மீகத்தில், அதாவது ஜாதி வெறியும் மத வெறியும் தூண்டி விட்டு அதன் மூலமாக ஆதாயத்தை வந்து தேடுறதுக்கு தான் இவங்க முயற்சி பண்ணுறதை வந்து இந்த முருகன் மாநாடு வந்து பிரதிபலிச்சிருக்கு.
ஸோ இதில் தெலுங்கு வந்து படிக்கணும்னு ஒரு தெலுங்கையும் படிக்கலாமே நான் சொல்கிறாரு நம்ம நயினார் நாகேந்திரன், பாஜகவுடைய மாநில தலைவர். தெலுங்கை ஏன் படிக்கணும்னு கேட்கணும். தமிழ் இங்கிலீஷ் படித்து உலக நாடுக்கு தமிழர்கள் போயிட்டாங்க. அதனால் தெலுங்கு தேவையில்லைன்னு தான் நாங்கள் சொல்லுவோம். தெலுங்கு படத்தை பார்க்கணும்னா நாங்கள் தமிழ் டப் பண்ணி பார்த்துருப்போம். பாகுபலி 2 கிட்டத்தட்ட 100 கோடி கலெக்ஷன், தெலுங்கு டப்பிங் படம். ஸோ அதனால் நாங்கள் ஒரு படமாக பார்த்தோம். ஸோ இவருடைய இந்த பேச்சு வந்து மும்மொழி கொள்கை ஆதரவாகவும் இருந்துச்சு. ஸோ இது வந்து அதிமுக ஏற்றுக்குமா ஏற்றுக்காதா? ஏற்காது. அதாவது பெரியாரையும் அண்ணாவை பற்றி தவறான பேச்சை வந்து பாமக தலைவர் ராமதாஸ் ஐயாவும் ஏற்றுக்கல, பல கட்சி தலைவர்களுமே வன்மையாக கண்டிச்சிட்டாங்க. ஸோ இந்த பாஜகவோட அஜெண்டா ஒரு அரசியல் அஜெண்டா இல்லை, இவங்களோட சித்தாந்தத்தை தான் இவங்க கொண்டு போக பார்க்குறாங்க. சித்தாந்தத்தை மக்கள் ஒரு காலமும் இவங்க ஏற்றுக்க மாட்டாங்கன்றதை வந்து அரசியல் வல்லுநர்கள் கருத்தாக இருக்கும், மக்களோட கருத்தாக இருக்குது. ஸோ இந்த கருத்தை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்றத நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கோம். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்களை விடைபெறும் Muthu Reports Muthu Prakash. Bye bye.